ரிலேஷன்ஷிப்ல ரோஷம் வந்தா ஞாபகம் வையுங்கள், பயணத்தை நினைவில் வையுங்கள், இலக்கை விட்டுவிடாதீர்கள். சண்டை என்பது ஒருவருக்கெதிராக அல்ல, பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுவதுதான். அவரின் சிறு புன்னகை உங்கள் அனைத்து கோபத்தையும் மறக்க வைக்கும் சக்தி உள்ளதா? பார்த்தீர்களா? காதல் என்பது சரியான நபரை கண்டுபிடிப்பது இல்லை, தவறான நேரங்களிலும் சரியான நபராக இருப்பதுதான். நீங்கள் சண்டைகள், கண்ணீர், தூரம் இவை அனைத்தும் நீங்கள் வலிமையாக உங்கள் காதலை வளர்க்கும் பருவங்களாக அமையும். எப்பொழுதும் உண்மையாக இருங்கள், விட்டு கொடுங்கள், விட்டு விடாதீர்கள்.